ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. aandaal திருவடிகளே சரணம். aandaal thiruppavai யில 18, 19, 20 மூன்று பாடல்கள்ல நப்பின்னை பிராட்டியை பத்தி அழகா தெரிவிக்கிறார். நப்பின்னை பிராட்டி யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா, இந்த நப்பின்னை பிராட்டியை பத்தி எங்க குறிப்புகள் இருக்கின்றது, அப்படின்னா என்ன, அதனுடைய பொருள், நப்பின்னையுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். யசோதை, கண்ணனம்பெருமானை வளர்த்த தாயானவள் யசோதை. அந்த யசோதைக்கு உடன் பிறந்த ஒரு தமையனார் இருந்தார், கும்பன், கும்பகோன் அப்படின்னு வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அந்த கும்பனுடைய மகள், கும்பனுக்கு ஒரு மகள் இருந்தால் அந்த மகளுக்கு பெயர்தான் நப்பின்னை, நல் பின்னை. அவள் பின்னழகில் சிறந்து விளங்கினாள் அப்படின்னு சொல்லலாம். கண்ணனுக்கு பின் பிறந்தவள், அதனாலே நப்பின்னை. இந்த நல் அப்படிங்கிறது ஒரு அவருடைய விழிச்சொல்லாக கூட இருக்கலாம். நக்கீரன் அப்படின்னு சொல்றோம், நல்ல கீரன், கீரன் என்பது பெயர், நற்கீரன் அப்படின்னு வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அந்த நீலாதேவி, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவின்னு சொல்றோம் இல்லையா, யாரு? பிராட்டியோட அம்சம்தான், மகாலட்சுமியுடைய அம்சம், மகாலட்சுமியுடைய அவதாரம். திருப்பாவனுடைய தனியனிலும் நப்பின்னை பிராட்டியை பத்தி பராசர பட்டர் சொல்றார். நீலா துங்க ஸ்தனகிரி தடி அப்படின்றது தான் அதனுடைய தனியன். திருப்பாவையினுடைய தனியன் நப்பின்னை பிராட்டி பேசப்படுகின்றாள். விதேக நாடு மிதிலை, எங்க சீதா பிராட்டி பிறந்தாலோ அந்த மிதிலையில தான் இந்த கும்பன்றவன் இருந்தான். யாரு? யசோதையுடைய தமையனார். எப்போ இந்த நப்பின்னை பிராட்டி பிறந்தாலோ அவன் காளை மாடுகள், சின்ன கண்ணுக்குட்டியா காளை மாடுகளை வாங்கி தன்னுடைய இல்லத்தில் கட்டினானாம். அந்த காலத்துல வீரன் நிறைந்தவர்களுக்குத்தான் மணம் முடிக்கப்படும் அப்படின்னு இருந்தது. யார் இந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு காளை மாடு, ஒரு கண்ணுக்குட்டியை வாங்கி கட்டிட்டோம்னா அந்த கண்ணுக்குட்டி வளர்ந்து பெரியவளா ஆறுது. எப்போது அந்த குழந்தை, பெண் குழந்தை பெரியவளாகின்றாலோ அப்போது இந்த காளை மாடுகளும் பெருசா இருக்கும். இந்த கண்ணுக்குட்டி அந்த காளையை அடக்கி அந்த பெண்ணை திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது அந்த காலத்துல இருந்த ஒரு வழக்கமா இருந்தது. வீரம் நிறைந்தவர்களுக்கு பெண் கொடுப்பது அப்படின்னு.
கும்பனும் 7 காளை மாடுகளை நப்பின்னை பிராட்டி பிறந்தவுடன் வாங்கி வளர்த்து கொண்டிருந்தான். காலநேமின்னு ஒரு அசுரன். அந்த அசுரனுக்கு 7 மகன்கள். ஏதோ ஒரு சமயத்துல எம்பெருமான் அந்த 7 மகன்களை வதம் செய்ய அந்த 7 மகன்களும் இந்த காளை மாடுகளில் 7 காளை மாடுகள் இருந்தன. அந்த 7 காளை மாடுகளில் ஆவேசித்து விட்டனர். அசுரன் அவனுடைய மகன்கள் ஆவேசித்ததனால் என்ன ஆறுதுன்னா, இந்த காளை மாடுகள் ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருக்கு, போற வர வாழெல்லாம் முட்டிகிட்டே இருக்கு, உனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இது இப்படி இருக்க கண்ணனெம்பெருமான் யசோதை பிராட்டியோட இங்கு கும்பன் இருக்கக்கூடிய தன்னுடைய தமையனாருடைய இல்லத்திற்கு வருகிறாள். அப்போ யசோதைக்கு 5 வயது, எம்பெருமானுக்கு 7 வயதுன்னு சொல்றா. இல்ல எம்பெருமானுக்கு 5 வயது, அவன் அந்த நப்பின்னைக்கு 3 வயது. அப்பவே அந்த காளை மாடுகளை எம்பெருமான் அடக்கி நப்பின்னையை திருமணம் செய்து கொண்டார். கும்பன் என்ன சொல்லிட்டானா, இவன் உன்னுடைய மருமகள், அப்படி நீ அவளை ஆஷின் போய் அங்கேயே வளர்த்துக்கோ அப்படின்றான். அதனாலதான் திருப்பாவையில 18வது பாசுரம் பாடும்போது அங்கு சீத்தை கண்ணனெம்பெருமானுடன் இந்த நப்பின்னை பிராட்டியும் இருந்தாள் அப்படிங்கிறத அந்த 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 அறையில தான் இருக்கா அப்படிங்கிறத திருப்பாவையில aandaal காட்டி கொடுக்கிறார். 19வது பாசுரத்திலையும் அவ 2 பேரும் எந்த அளவுக்கு அந்யோன்யமா இருந்தான்றத காட்டுகின்றாள். அந்த பிராட்டியினுடைய அந்த புருஷகாரத்துவம் அப்படிங்கிறத பண்ணணும் அப்படின்றது தான் aandaal கேட்கிறா. அது இல்லாம விஷ்ணு சித்தரான பெரியாழ்வார் பாடும்போது கண்ணனெம்பெருமான் என்ன பண்றான்னா, தன்னுடைய மாட்டுத் தொழுவத்துல உழுந்து புரண்டு விளையாடி உடம்பெல்லாம் ஒரே மண்ணா. அதை பார்த்த உடனே யசோதை பிராட்டிக்கு ஒரே சந்தோஷமா, ஆஹா இப்படி வந்து அழகா மண்ணெல்லாம் மேல போட்டுன்னு விளையாடின்னு இருக்கானே, எந்த தாயாவது சந்தோஷப்படுவாளா? ஆனா யசோதை பட்டாள். அப்படி நன்னா இருக்கு நீ இதே மாதிரி மண்ணுல புரண்டு விளையாடுறது, ஆனா மத்தவா என்ன சொல்லுவா, வெக்கமே இல்லாம மண்ணுல புரண்டுன்னு இருக்கான், அது இல்லாம அந்த என்னுடைய மருமகள் நப்பின்னை பார்த்தா என்ன பண்ணுவோ, உன்னை பார்த்து சிரிப்பாப்பா அப்படின்ட்டு யசோதை வந்து கண்ணனம்பெருமானை பார்த்து சொல்றாளாம். பூனி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிது முகப்பன். நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ஆகிலும் கண்டார் பழிப்பர், மற்றவாள்லாம் பழிப்பா, நான் எத்தனையும் இல்லாதாய் உனக்கு வெக்கமே இல்லையே அப்படின்ட்டு நப்பின்னை காணில் சிரிக்கும், நப்பின்னை பார்த்து சிரிப்பாளே மாணிக்கமே என்மணியே மஞ்சனமாட நீவாராய்னு யசோதை பிராட்டி அழைப்பதாக பெரியாழ்வார் ஒரு பாசுரம் அமைத்துள்ளார்.
இதை பார்க்கும்போதும் எப்படி அந்த நப்பின்னை பிராட்டியை விஷ்ணு சித்தர் குறிப்பிட்டுள்ளார்ன்றது தெரியுது. அந்த நப்பின்னை பிராட்டி யசோதையினுடைய தமையனான கும்பனின் மகள். அவன் கண்ணன் எம்பெருமானுக்கு அதை கடிமணம் புரிந்து கொள்கின்றான். நப்பின்னையை தனது 5 வயதில் புரிந்து கொள்ளுகின்றான். அதை ஆழ்வார்கள் குறிப்பிடும்போது விடையேழ் வென்று மென்தோளாய்ச்சிக்கு அன்பனாய் நடையால் நின்ற மருதம் சாய்த்த நாதனூர் பெடையோடு அன்னம் பெய் வளையார் தம்பின் சென்று நடையோடு அப்படின்னு அழகா குறிப்பிடுறார். இது ஹரிவம்சத்துல இருக்கிறது. ஆனா விஷ்ணு புராணத்துல நப்பின்னை பிராட்டியுடைய சரித்திரங்கள் சொல்லப்படவில்லை. ஆனா தமிழ் இலக்கியமான சிலப்பதிகாரத்துல காட்டப்படுறது. எப்போ அந்த கோவலன் தவறான, இந்த பாண்டியம்மன் தவறாக வந்து கோவலனை வந்து கொன்று விடுகிறான். அப்போ செங்கோல் வந்து வளைந்து விட்டதாகவும், அதை வந்து ஆயர்குடியில வந்து இளம்பெண்களுக்கு தீய நிமித்தங்கள்லாம் தெரிஞ்சுது. பால் வந்து உறையவே மாட்டேங்கிறது, அதுல வெண்ணெய் வர மாட்டேங்கிறது, கண்கள்ல நீர் வருது, காளைகளினுடைய கண்கள்ல. இப்படி வெண்ணெயை வந்து எடுத்து வச்சா அது உருக மாட்டேங்கிறது. இப்படிப்பட்ட அசுப குணங்கள், அசுப நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. அப்போ அதை பார்த்து பயந்து போய் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது, அப்போ கண்ணன் எப்படி நப்பின்னை பிராட்டியோட ஆயர்குல தெய்வமாகிய அந்த கண்ணன் நப்பின்னை பிராட்டியோடு ஆடிய குரவை கூத்தை எல்லாரும் நீங்கள் எல்லாரும் ஆட வேண்டும் அப்படின்னு சொல்றாளாம். அப்போ சொன்னதுனால அவர்கள் குரவை கூத்தை ஆடி தன்னுடைய அந்த அபச குணங்களிலிருந்து, அபச அந்த சங்கல் இதிலிருந்து தப்பித்தார்கள் அப்படின்றத சிலப்பதிகாரம் காட்டுறது. மனம் மயங்காதே மண்ணின் மாதர்க்கு அணி ஆகிய கண்ணகியும் தான் காண ஆயர்பாடியில் எருமன்றத்து மாயவனும் தம்முன் ஆடிய வலசரிதை நாடகங்களில் வேல் நெடுங்கண் பிஞ்சையோடு ஆடிய குரவை ஆடுதும் யாம் என்றாள். இப்படி கண்ணனெம்பெருமான் நப்பின்னையுடன் குரவை கூத்து ஆடியதாக சிலப்பதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, விஷ்ணு புராணத்தில் சொல்லப்படவில்லை. இதன் மூலம் aandaal நப்பின்னையை பத்தி சொல்றா, விஷ்ணு சித்தர் நப்பின்னையை பத்தி சொல்றார், ஆழ்வார்கள் நப்பின்னையை பத்தி தெரிவிக்கிறா, ஹரிவம்சத்துல சொல்லப்பட்டிருக்கு. நப்பின்னை பிராட்டி மகாலட்சுமியின் அம்சம், அவள் கண்ணன் எம்பெருமானை திருமணம் செய்து கொண்டவள் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெளிவாக காண முடிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.